அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னென்னா ஒரு சிறிய சிந்தனை கையில் எடுப்போம். என்னென்னா, நம்ம முதல்ல நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்ய போகிறோம், எந்த அடைய போகிறோங்கிற இலக்கை முதல்ல நம்ம தீர்மானம் செய்யணும். அந்த இலக்கை தீர்மானம் செஞ்சுட்டு அதற்குரிய அந்த இலக்கை தினந்தோறும் நம்ம எண்ணங்களாக அதை மாற்ற வேண்டும். ஒரு தடவை நினச்சிட்டு அப்படியே விட்டுறது இல்லைங்க. தினந்தோறும் ஒவ்வொரு நேரமும் அந்த எண்ணங்களை நம்ம நினைவில் திரும்ப திரும்ப கொண்டு வந்துட்டுருக்கப்ப அந்த எண்ணங்களை செயல்களாக மாற்றுவதற்கு நம்மளுடைய மூளை அதுக்கேற்ற மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும். அதான் எண்ணங்கள் செயல்களாக மாறும். அந்த எண்ணங்கள் செயல்களாக மாறும்போது ஒவ்வொரு நாளும் அந்த செயல்களை நம்ம தொடர்ந்து செய்கிறப்ப அதுதான் முயற்சி. அந்த முயற்சி மறுபடியும் மறுபடியும் செய்கிறப்ப அதுக்கு தேவையான வழிகளையும் தேவையான செயல்பாடுகளையும் இந்த இயற்கை தானாகவே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் முதல்ல இலக்கை தீர்மானம் செய்யுங்க, அதற்குரிய எண்ணங்களை முடிவு செய்யுங்க. எண்ணங்கள் செயல்களாக மாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே.